Hi friends, இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயங்க, ரெண்டு தக்காளி, இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆல் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலரி விடலாம். நல்லா வெங்காயம் சவக்கட்டும், நல்லா கலரி விடலாம். இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி விடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், பெரும்பாலும் கல்லுப்பே யூஸ் பண்ணுங்கள், கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் நான் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன், தனி மிளகாத்தூள். அதோட தனியாத்தூள், தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ரெண்டையும் போட்டு கலக்கி விட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு நல்லா கலரி விடலாங்க. பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தோடனே அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த டைமில் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிச்சா நல்லா நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு முட்டையை நம்ம வேக வச்சு உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நான் முட்டையை உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இந்த முட்டையை நம்ம நேராக கோடு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பறிங்க கத்தியில் இந்த மாதிரி நேராக கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கோடு போடுறதுனால இந்த முட்டை உள்ள உப்பு காரம்லாம் நல்லா இறங்குங்க. நம்ம எல்லா முட்டையும் இதே மாதிரியே நல்லா நீள வாக்கில் ஒரு கோடு போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலக்கி விடலாம். அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை எடுத்து போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கலரி விடலாங்க. அதிக நேரம் கலரி விடக்கூடாது, முட்டை ஹார்டாக ஆகிடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் முட்டையை லோ ஃப்ளேமில் வச்சு கலக்கி விட்டுக்கலாம். இப்போ கலக்கி விட்ட முட்டையை குழம்புல போட்டுக்கலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு இருக்குது. இப்போ போட்டுக்கலாம். போட்டு விட்டு நல்லா கலரி விடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. முட்டையை போட்ட பிறகு நல்லா உப்பு காரம் பிடிச்சிக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ மேலே ஆப்பில் கஸ்தூரி மேத்தி அப்படியே தூவி விட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கொத்தமல்லி தழை கூட தூவிக்கலாம். பாருங்கள், நல்லா வாசனை நல்லா தூக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. அது டெக்ஸ்டா டெக்ஸ்சராக இருக்கட்டும், நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்டான செட்டிநாட்டு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.